வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. பேரண்டூர் கிராமத்தில் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் 7வது மாதம் நினைவேந்தல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த பேரண்டூர் கிராமத்தில் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் 7வது மாதம் நினைவேந்தல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தலைவர் தேசிங்கு ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பௌத் விகார் மாநில தலைவரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மௌன அஞ்சலி செலுத்தினர். பின்னர் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். நினைவேந்தல் கூட்டத்தில் மாநில பொறுப்பாளர் மைக்கேல் தாஸ், பொத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ், கீழானூர் ஊராட்சி பகுஜன் பிரேம், நாகராஜ், விக்கி, விக்னேஷ், முருகன், நாகேஷ், குமரேசன் மற்றும் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Unmai Kural யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.